குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
உங்கள் முன் நாங்க மேல வந்தால் சீல் வைப்பியா? அப்பு பிரியாணி கடை பிரியாணி தமிழரசன் ஆவேசம். திருவேற்காடு அயனம்பாக்கத்தில் அப்பு என்பவர் தனது பெயரில் பிரியாணி கடை நடத்தி வருகிறார். இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் ஏராளமான வீடியோக்களை அவர் பதிவு செய்ததால் அப்பு கடை பிரியாணியை சாப்பிட வாடிக்கையாளர்கள் படையெடுத்தனர். இதன் மூலம் சமூக வலைதளங்களில் அப்பு கடை பிரியாணி மிகவும் பிரபலமானது. தொடர்ந்து பல்வேறு இடங்களில் அப்பு கடையின் கிளைகள் திறக்கப்பட்டுள்ளன. சமீப காலமாக அப்பு கடையின் பிரியாணி தரமற்ற முறையில் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. வாடிக்கையாளர்களும் அப்பு கடை பிரியாணி மீது அதிருப்தி தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் திருவேற்காடு அயனம்பாக்கத்தில் செயல்பட்டு வரும் அப்பு பிரியாணி கடை சமையல் கூடத்தில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது சுகாதாரமின்றி பிரியாணி சமைத்ததாக கூறி சமையல் கூடத்திற்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். இதனால் ஆத்திரமடைந்த உரிமையாளர் அப்பு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் பிரியாணி அண்டாக்களை சாலையில் போட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மீது அப்பு குற்றம் சாட்டி இது தொடர்பாக பல்வேறு வீடியோக்களை அவரது சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகிறார். இந்த வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
இவர் தான் ஃபுட் ஆபீசரு. அத பாருங்க, நாலு நாளா இவர்கிட்ட எனக்கு சின்ன சின்ன இஷ்யூ சின்ன சின்ன இஷ்யூ சொன்னாங்களா, நானே வீடியோ சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன இஷ்யூலாம் மாத்தணும் சார், என்ன சார் பண்ணணும், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் நான் வந்து கேட்கும் போது நாலு நாளா இவர் இல்ல, இதோ இருக்காருல இவரு இல்ல. இப்போ மயிறு வெளியே போடா, ஏய் வெளியே போங்க நாய்களன்ட்டு கேவலப்படுத்துறாங்க. நான் போய் சொன்னா ஃபுட்டேஜ் இருக்குது, ஏய் வெளியே போ வெளியே போ அப்படின்ட்டு கேவலமா பண்றாங்க. அப்போ இது எல்லாமே பிளான் பண்ணி பண்றாங்க. நாலு நாளா இவரை பார்க்கவே முடியல. இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். அன்னைக்கு கூப் அப்புறம் இந்த சார் கிட்ட சொல்லி இந்த சார் கிட்ட சொல்லி பேசுறோம், அதெல்லாம் வர முடியாது அப்படின்றாங்க. அதெல்லாம் வர முடியாது, ஏன் எங்களுக்கு வேலை இல்லைன்னு. அப்போ நாங்கன்னா வேலை இல்லாத எவ்வளவு பேர் இருக்கிறோம், வேலை இல்லாம எவ்வளவு பேர் வந்து திருடி நகரம் சொல்லுங்க, திருடி நகரம். இதுல எவ்வளவு உழைப்பு, அசால்ட்டா வந்து மூடுறீங்க. நாலு நாள் இவர் இல்லவே இல்லை. ஒரு நாள் நாலு நாளா கலெக்டர் ஆபீஸ் போய் பார்த்திருந்தேன், ஒரு நாள் அவர் பார்க்க முடியல. இப்ப வந்து மயிரின்றார். ஆ இருக்கு, ஆ ஓகே.
வணக்கம் மக்களே, நான் தான் அப்பு பேசுகிறேன். இப்போ வந்து கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட ஒரு நாலஞ்சு வாட்டி வந்துட்டேன். ஏன்னா நம்ம லைசன்ஸ் வந்து எ- எல்லாம் ப்ராப்பராக எடுத்துட்டோம். ஆஹ் அந்த ஆடிட்டர் வந்து யார் மூலிமா வந்தாங்க, எனக்கு ஆப்படிக்கிறது வந்தாங்கன்னு தெரில. அவங்களே வந்து லைசன்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. ஒரு வாரத்தில் வந்து சரண்டர் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நான் வந்து இடத்த மாற்றிக்கிறேன் அப்படின்ட்டு வந்து இது எல்லாம் பேப்பர் ஒர்க்கு எல்லாமே கொடுத்துட்டோம். ஃபோட்டோ எடுத்து கிச்சன் ரெடி பண்ணிட்டு ஏ டு இசட் கொடுத்துட்டோம். இந்த ஃபுட் லைசன்ஸில் ஒரே ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. ஆஹ் என்னை அழிக்கணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.